ரூப் போடுறதுக்காக ஜல்லி ரெடி பண்ணுறாங்க பாருங்க. அது வந்து ஜல்லி அஞ்சு மணல் அஞ்சுன்னு நினைக்கிறேன். சிமெண்ட்டு ஒரு மூட்டை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அப்படியே மேலே எங்கே வரும் இப்போ பண்ணுறாங்க பாருங்க. அந்த இடத்துல பைப் இருக்கிறதுனால கொஞ்சம் ஜல்லி கொட்டிட்டு அதுக்கு மேலே அந்த ஷீட்டு போடுறாங்க பாருங்க. அது வருது பாருங்க. இந்த சீட்டு மூடிடுவாங்க. எடுக்கிறாங்க பாரு வண்டி. ஜல்லி போடுறது எப்படி? இந்த பைப்புங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கப்ப, பைப்பு மேலே காலை வச்சுட்டு போகிறாங்க.
இது ஒன்று.
என்னப்பா இது பார்த்துங்க.
ஆ சார் சொல்லிட்டேன் சார்.
அது என்ன மிஷின்? அது வைப்ரேட்டரா?
வைப்ரேட்
வைப்ரேட்டர்னா அந்த கலவை உள்ளே இறக்கிறதுக்காக போடுற மிஷின்.
கலவையில் வந்து ஹேர் இருக்கும் சார், அது போட்டோன்னா மேலே வந்து.
Okay okay. அவர் என்ன எழுதுறாருங்க? அவர் என்ன எழுதுறாருங்க? பேப்பர் வச்சு
கணக்கு சார், அங்கே எவ்வளோ போடுறாங்கன்னு பார்க்கணும்.
எவ்வளோ சிமெண்ட்டு, எவ்வளோ ஜல்லி, எவ்வளோ கம்பி
ஜல்லி எவ்வளோ போடுறாங்க கரெக்டாக எவ்வளோ.
அப்படின்ட்டு. ஏய் அவர் சிரிக்கிறார் பாருங்க, சிரிக்கிறார் பாருங்க. ஜல்லியை கொட்டிட்டாங்க. இப்போ வழியை ரெடி பண்ணுறாங்க பாருங்க, வழி ரெடி பண்ணுறாங்க. அப்படியே வந்து மூணும் கலக்குறாங்க பாருங்க, ஜல்லி, சிமெண்ட்டு, எம் சாண்டு. இல்லை அந்த இது போடல, அந்த கிரிப்பு பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு போடுவாங்களே, ஏன் போடல?
எது சார்?
கிரிப்பாக இருக்கிறதுக்கு அவர்
சார் இது சூப்பர் கிரேட் சார். இதுலேயே மிக்சிங் எல்லாமே வந்துடும். நார்மல் சிமெண்ட்டு தான் போடுவோம்.
சூப்பர் கிரேட்டில் வராதா?
எல்லாமே அதிலே மிக்சிங்கில் இருக்கும் சார்.
தனியாக போட மாட்டீங்க.
தனியாலாம் கிடையாது. வேறு கிரேடு போட்டு
சொல்கிறாரு பாருங்க, அவர் தான் சைட் இன்ஜினியர். நம்ம பேசுறதுக்குள்ளே பதில் கொடுத்துட்றாரு பாருங்க. அவர் எவ்வளோ பெரிய ஏணி பாருங்க.
முதல்ல எங்கள் பைப்பு அடிபடக்கூடாதுன்னு அந்த இடத்துல போட்டாங்க பாருங்க. பைப் படக்கூடாதுன்னு அந்த இடத்துல கலவு போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வழி ரெடி பண்ணியிருக்கிறாங்க பாருங்க பாருங்க. சரி, அது மேலே தான் அந்த மெஷின் வரும். ஜல்லி போடும்போது என்ன பண்ணுறாங்கன்றது ஒரு உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியணுன்றதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்கிறேன் நான். மேலே ஷூ போடுறாங்க பாருங்கள். ஜல்லி வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் வந்து காலை சாப்பிட்ரும், கால் வந்து ரத்த காயத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷூ போட்டுக்கிட்டு பண்ணும்போது அவங்க காலுங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இந்த ஜல்லி எடுத்துகிட்டு போகிறார் பாருங்கள். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டு வர்றாரு. மறுபடியும் அப்படியே பின்னாடி எடுத்துகிட்டு வருவார் பாருங்க. மண்வெட்டி வச்சு குறுக்க வச்சிருக்கிறார் பாருங்க, கீழே விழாமல் இருக்கிறது. ஆனால் ஒரே ஆளே போடுறாருங்க. ரெண்டு பேர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். என்னமோ தெரியல, ஒரே ஆளே போடுறாரு. அவரோட ஷூ போட்டுக்கிறா பாருங்க. அவர் ஷூ பாருங்க, மிலிட்ரியில் போட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி ஷூ போட்டு. ஒரு பக்கம் சைட் இன்ஜினியரு, ஒரு பக்கம் மேஸ்திரிங்க, இன்னொரு பக்கம் எலக்ட்ரிஷியனு, இன்னொரு பக்கம் சென்ட்ரிங்காரரு. ஸோ எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க ஒரு பில்டிங் ரூப் போடணுமுன்னா இந்த எல்லாருமே ஒர்க் பண்ணணும். ஒரு ஒன்று மேஸ்திரி, இன்னொன்று எலக்ட்ரிஷியனு, இன்னொருத்தர் சென்ட்ரிங் போடுறவர், அதுக்கப்புறம் சைட் இன்ஜினியரு, அதுக்கப்புறம் இந்த ஜெல்லி மிஷின் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த இன்சார்ஜ் ஒருத்தர் இருப்பார், இவரும் பண்ணுவார். எத்தனை பேர் ஒன்றா ஒரே கூட்டு, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா யூனிட்டின்னு சொல்லுவாங்க. கூட்டு, அதாவது ஒர்க்கு எல்லாம் ஒன்றா கலைஞ்சு ஒர்க் பண்ணாதான் இப்படி பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது அவங்க சட்டை எல்லாம் சட்டை டவலெல்லாம் இங்கே கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த ரோப்பு கட்டி வச்சுருக்குறாங்க, ரொம்ப சேஃப்டி பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த ரேடார் அவ்வளோ சேஃப்டி இருக்குது பாருங்கள். அந்த ரேடாரை எடுத்துகிட்டு போகிறார் பாருங்க, கலவை எடுத்துகிட்டு போகிறார் பாருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, தண்ணியாக இருக்குது, கலவை தண்ணியாக இருக்கு. என்ன கலவை ரொம்ப தண்ணியாக இருக்கு என்ன என்னப்பா
ஜி தண்ணி லைட்டா கம்மி பண்ணு, தண்ணி லைட்டா கம்மி பண்ணு.
தண்ணி அதிகமாக வருது பாருங்க, தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க.
மெஷின் ஆப்ரேட் பண்ணுறாரு பாருங்க. இவ்வளோ ஹைட்டு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவோம், சுமந்து கொண்டு வருவோம். இப்போ ஈஸியாக மெஷினை வச்சு பண்ணிடுறாங்க. அழகாக கொட்டுது பாருங்க. அது நான் தான் சைட்டு மேலே இருக்கிறேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது நம்ம வீடு இல்லையா, நம்ம தானே வாழ போகிறோம். அதனால நம்ம கூட இருந்து பார்க்கறது ரொம்ப சேஃப்டியாக இருக்குன்றதுனால தான் நானே கூட வந்துருக்கிறேன். அப்போ அவங்க பாருங்க, இதுதான் ஜங்ஷன். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பைப்புங்களும் இதுக்குள்ளே தான் வந்து கலக்கும். வர்றாங்க, கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு வராங்க பாருங்க. கொட்டிட்டாரு, அதுலேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்க. இது வந்து கூட்டாக செய்து செய்கிற ஒர்க்கு தான் இது. அதாவது எலக்ட்ரிஷியன் இருப்பாங்க, மேஸ்திரி இருப்பாங்க, அதுக்கப்புறம் சைட் இன்ஜினியர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சென்டரிங்க்கு அந்த மேஸ்திரி இருப்பாங்க, இந்த ஜல்லி கலவை மிக்ஸ் பண்ணி கொட்டுற அந்த இன்சார்ஜ் இருப்பாங்க. பாருங்கள், நாலு பேர் ஒன்றா சேர்ந்து கட்டுறது தான் இந்த கட்டடம். இந்த ரூப் போடுறது நாலு பேர் ஒன்றா இணைஞ்சு தான் செய்வாங்க. நம்ம ட்ரெஸ்ஸு மாற்றிருக்கிறாங்க பாருங்கள். கொட்டுது பாருங்கள், மிஷின்லேருந்து கீழே வந்து கொட்டுது. இங்கே மிஷினில் அது வாங்குறாரு பாருங்கள். எக்ஸ்ட்ரா இருக்கிறத பிளாக் பண்ணி வச்சுருக்காரு, மண்வெட்டியில் கொண்டு வராரு பாருங்கள். ஸோ நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைவில் கொண்டு வந்துருக்கிறேன் பாருங்கள். அடுத்த வீட்டில் எங்கேயாவது ஜல்லி போடும்போது எப்படி பண்ணுவாங்கன்றது இப்போ புரிஞ்சுக்கல. நாளைக்கு நீங்களே வீடு கட்டலாம். கட்டும்போது இதுக்கு எப்படி எப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றதை பார்த்துக்கணும். பைப்புங்கெல்லாம் பாருங்கள், உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த பலகை போட்டு வர்றாங்க பாருங்கள். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது மரியா விளாக்ஸ். நன்றி.